குப்பையில் போடக்கூடிய இந்த ஒரு பொருளை மட்டும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து பாருங்கள். இனிமேல் நீங்கள் இதை குப்பையில் போடுறதுக்கு பல முறை யோசிப்பீங்க. பல ஆயிரம் ரூபாய் கொடுத்து நம்ம வாங்கி வச்சுக்கக்கூடிய பட்டு சாரியில் இந்த ஒரு சின்ன விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பட்டு சாரிகள் எப்போவுமே பள பளன்னு இருக்குங்க. பண்ணுறோம் அப்படின்னா அடிக்கடி கடைக்கு ஓடவே மாட்டோம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூனுக்கு உப்பு எடுத்துக்கிறேன். சாதாரணமாக சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய தூள் உப்பு தான் ஒரு ஸ்பூனுக்கு எடுத்தாச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேங்க. மஞ்சள் தூள் ஒரு சிறந்த ஆன்டிபயோட்டிக், அதனால தான் நாம் இதில் மஞ்சள் தூளை சேர்த்துக்கிறோம். இப்போ நமக்கு மூணாவதாக இன்னொரு பொருள் தேவைப்படுது. அது என்னென்னா எலுமிச்சை பழம் தான். ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை கட் பண்ணிவிட்டு அதோட ஜூஸ் ஃபுல்லாகவே நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். வெறும் அதோட வேஸ்ட்டு மட்டும்தான் இருக்குது. இப்போது நம்ம வந்து அந்த ஏற்கனவே மிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மிக்ஸில் இந்த எலுமிச்சை பழத்தோலை இந்த மாதிரி முக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்முடைய கை விரல்களை இந்த மாதிரி வச்சு தேய்ச்சோன்னா நம்ம கை விரல்களை ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சமையல் கட்டில் ஏதாவது வாழைக்காயோ அல்லது அந்த வாழைப்பூவோ இல்லை வேறு ஏதாவது வேலை செஞ்சுட்டு கை நகத்தில் அதிகமான அழுக்குகள் தேங்கி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா சட்டுன்னு 2 நிமிஷத்துலேயே நம்ம வந்து இந்த மாதிரி விரல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. கையையும் இதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்முடைய கால் விரல்கள் அதிகமாக அழுக்கு தேங்கி இருக்குன்னா கூட க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம அதிக விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கக்கூடிய சாரீ நம்மக்கிட்ட இருக்கும். அதாவது 30 வருஷம் பழசாக இருக்கும், அல்லது ஒரு 15 வருஷம் 20 வருஷம் பழைய சாரீ கூட அப்படியே இருந்தது அப்படின்னா நம்ம என்னைக்காவது ஒரு நாள் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப மங்கலாக இருக்கும். அதோட ஷைனிங் எல்லாமே போயிருக்கும். சில சாரிகள் பார்த்திங்கன்னா ஒரு டைம் கட்டிட்டு நம்ம இன்னொரு டைம் அதை கையில் எடுத்து பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய அந்த பளபளப்பு தன்மை சுத்தமாக அதில் இருக்காது. அதோட ஷைனிங் எல்லாமே மங்கி போயிருக்கும். நம்ம சாரி வாங்கி எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு விட்டாவே போதும், சாரிகள் அப்படியே புதுசு மாதிரி இருக்கும். இதை செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு ஈஸியாக 2 நிமிஷத்தில் நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் இது பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போது நமக்கு தேவைப்படுறது ஒரு ஈனோ தான். ஒரு ஈனோ பேக்கெட் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதோட விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், 5 ரூபாய் தான் இருக்கும். இந்த ஈனோ பேக்கெட்டை இந்த மாதிரி முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எந்த பிராண்டு வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த ஈனோ பேக்கெட்டுக்குள்ளே இருந்தது ஃபுல்லாகவே நான் வந்து ஒரு பவுலில் இந்த மாதிரி கொட்டியிருக்கிறேன். இது கூட நம்ம இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா பேக்கிங் சோடா தான். நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா நம்ம அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்தா போதும். இப்போ இந்த 2 பொருட்களையும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய சாரீ ரொம்ப பழைய சாரீ, ரொம்ப கிழிஞ்சு போன சாரியை கூட ரொம்ப ஈஸியாகவே நம்ம இந்த மாதிரி ரொம்ப ஷைனிங்காக மாற்ற முடியும். பொதுவாக நம்ம புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய பட்டு சாரீஸ் எல்லாம் நல்ல ஷைனிங்காக இருக்கிறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பாலிஷ் தான். அந்த பாலிஷ் போச்சு அப்படின்னா, ரொம்ப கசங்கிடுச்சு அப்படின்னா கூட அந்த ஷைனிங் எல்லாமே மொத்தமாக போயிடும். அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த சாரீ ரொம்ப டல்லாகவே இருக்குது. இப்போது நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடரை அது மேலே போட்டுட்டு இந்த மாதிரி தூவி கொடுத்துக்கலாம்.
அதே மாதிரி சாரியை நம்ம போடும்போது ஒற்றையாக போடக்கூடாது, ரெட்டையாவோ அல்லது நாலாவோ மடித்து போட்டுக்கணும். நாலாக மடித்து போட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு செய்கிறதுக்கு. இப்போது இந்த வடிகட்டி வச்சு மேல் பகுதியிலையும் கொஞ்சம் இது மாதிரி போட்டு விட்டாச்சு. அதே மாதிரி கீழேயும் கொஞ்சம் போட்டு விட்டாச்சு. இப்போ நம்ம கையில் ஒரு சாக்ஸோ அல்லது ஒரு காட்டன் துணியோ இந்த மாதிரி கையில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கணும். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கல, ட்ரையாக தான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். சாக்ஸ் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும். அந்த பவுடர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த சாக்ஸ்லையும் ஒட்டிக்கும். இதே சமயத்தில் சாரியில் ஏற்கனவே ஏதாவது கறை ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட இந்த டைமில் நமக்கு வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. இப்போ நம்ம தேவைப்படுறது ஒரு பவுலோ அல்லது ஒரு டம்ளரோ ஒன்று எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு சாரீ நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஒரு சொட்டுக்கு மட்டும்தான் நம்ம ஷாம்பு சேர்த்துக்கணும். இப்போது இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு ஸ்ப்ரே பாட்டில். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா சாதாரண பாட்டிலில் இதை ஊற்றிட்டு மேலே மூடியில் குட்டி குட்டியாக ஓட்டைகள் போட்டு விட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி ஒர்க் ஆகும். இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு பிளெயின் பேப்பர். இதுக்கு நம்ம வந்து நியூஸ் பேப்பர் எதுவுமே எடுக்கக்கூடாது. சாதாரண பிளெயின் பேப்பர், எந்த விதமான பெயிண்ட்டோ எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்கணும். அந்த மாதிரி பேப்பர் தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த பேப்பரை இந்த மாதிரி மேலே வச்சுட்டு அந்த ஸ்ப்ரேயை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கணும். அதிகமாக ரொம்ப தண்ணி மாதிரி ஊற்றக்கூடாது. நம்ம நேரடியாகவே ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு தெரியும் அந்த பேப்பர் எந்த அளவுக்கு அந்த தண்ணியை உள்வாங்குது அப்படின்னு. கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த அயன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல சூடாக இருக்கணும். நமக்கு கம்மியான சூடாக இருந்தால் பத்தாது, நல்ல சூடில் வச்சுட்டு இந்த மாதிரி மேலே பேப்பருக்கு மேலே வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டே இருக்கணுங்க. இந்த கொஞ்சம் நீளமான பேப்பர் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சாரியை நாலாக மடிச்சுட்டு நாலு கார்னர்லேயும் வச்சு தேய்க்கும் போதே கரெக்டாக வரும் நமக்கு. இதே மாதிரி நம்மக்கிட்ட பழைய சாரீ 50 வருஷம் 40 வருஷம் ஆன சாரீ இருந்தால் கூட இதே மெத்தடில் செஞ்சாவே போதுங்க. சாரீக்கு பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஷைனிங் கிடைச்ச மாதிரியே இருக்கும். சாரீக்கு நம்ம புதுசாக பாலிஷ் பண்ணோன்னா எப்படி நம்ம அதோட லுக் இருக்குமோ அதே மாதிரியே இருக்குங்க.
இது பீட்ரூட்டோட தோல் தான். நாம் இதில் பீட்ரூட்டோட தோல் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் பீட்ரூட்டே யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் பீட்ரூட்டை யூஸ் பண்ணுறதை விட பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய தோல் யூஸ் பண்ணும்போது தான் நல்ல ஒரு சூப்பரான கலர் கிடைக்கும் நமக்கு. நம்ம சமையலுக்கு பீட்ரூட் வாங்கி யூஸ் பண்ணும்போது கூட அதோட தோலை எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். தோலை நல்லா கழுவணும். முதல்ல கழுவுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. இது என்னென்னா ஆரஞ்சு பழத்தோட தோல் தான். ஆரஞ்சு பழத்தோட தோலை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். ஒரு 2 சின்ன பீஸ் போட்டாவே போதுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு நமக்கு கொர கொரன்னு அரைஞ்சு கிடைக்குங்க.
நாம் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நான் உங்களுக்கு வடிகட்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம பீட்ரூட்டை அரைச்சி எடுக்கும்போது நல்ல டார்க் கலர் கிடைக்கும். ஆனால் இந்த பீட்ரூட்டோட தோல் யூஸ் பண்ணும்போது லைட்டாக ஒரு பிங்கிஷ் கலர் மாதிரி வரும். ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், மேலேயே மிதந்து நிற்கிது, அந்த கலர் அப்படியே நிற்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பாத்திரத்துக்கு மேலே ஒரு சின்ன பவுல் ஒன்று வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாகணும். அதே மாதிரி இந்த பவுலும் நல்லா சூடாயிட்டே இருக்குது. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை இந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க இந்த பவுலும் நல்லா சூடாயிட்டே வரும். அதே சமயத்தில் நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணியும் நல்லா சூடாக்கி ஓரளவுக்கு நமக்கு வற்றி வரணும். இந்த தண்ணி நல்லா காஞ்சி வரும்போது மேலே நல்லா நுர மாதிரி வந்து நிற்கும் பாருங்கள். நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது நல்ல ஒரு பிங்கிஷ் கலர் தெரியும். அதே மாதிரி தண்ணியும் நல்லா சூடாக இருக்கும். அதான் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சரியான பதம். இது நாம் அதிக நாளுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு தடவை நம்ம செஞ்சு வச்சாவே 3-4 மாதத்துக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது கெட்டு போகவே போகாது. இப்போ நமக்கு ஓரளவுக்கு நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து கை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். கை வச்சு செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த தண்ணி சூடானதுக்கப்புறமா நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் சேர்த்துக்கணும். அதாவது உதடு பார்த்திங்கன்னா நல்லா பாலிஷாக நல்லா க்ளோயிங்காக இருக்கிறதுக்காக நாம் அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த தண்ணி சூடாக இருக்கும்போது தான் நெய் சேர்த்துக்கணும். அப்போ தான் இது கூடவே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போது இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நாம் இதை கீழே தூக்கி வச்சிடலாங்க. இது ஓரளவுக்கு கொஞ்சம் சூடாக இருக்குது. இது கூடவே நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா ரோஜா பவுடர் தான். எல்லா நாட்டு மருந்து கடைகளுமே கிடைக்கும். ரோஜா இதழ் பொடி அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதில் 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரோஜா இதழ் பொடியை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நம்ம லிப்ஸ்டிக் போட்ட ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் நாம் இந்த ரோஜா இதழ் பொடி சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே நம்முடைய உதடுகள் ரொம்ப கருத்து போயிருந்துச்சு அப்படின்னா அந்த கருத்து போன உதட்டோட கலரை சேஞ்ச் பண்ணுறதுக்காக நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா விட்டமின் இ ஆயில். ஒரே ஒரு கேப்சூல் மட்டும் எடுத்து அதை கட் பண்ணி அந்த ஆயில் மட்டும் இதில் பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. இப்போ நாம் இது கூடவே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். ஓரளவுக்கு இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நாம் ஒரு பவுலில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. நம்ம பார்க்கும்போதே தெரியும் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலர் வந்திருக்கும். நம்ம கடையிலேருந்து லிப்ஸ்டிக் வாங்கினா கூட இந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு கலர் கிடைக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலர். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் 1 மணி நேரம் நம்ம இந்த மாதிரி வச்சோன்னா நல்லா கெட்டியாகி கிடைக்கும். இதுக்கப்புறமா நாம் இதை எடுத்து தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரலாங்க. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் இதுலேருந்து எந்த அளவுக்கு கலர் வருது அப்படின்னு நீங்களே பாருங்கள்.
நல்ல ஒரு அழகான கலர் கிடைக்குங்க இதுலேருந்து. பாருங்கள், நல்ல டார்க் கலரும் இல்லாமல் ரொம்ப லைட்டாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கக்கூடிய ஒரு பிங்க் கலர் கிடைக்கும் நமக்கு. நம்ம உதட்டில் போடும்போது அப்படியே நமக்கு தெரியும், அந்த அளவுக்கு நல்ல சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும். ஏற்கனவே உதட்டில் ரொம்ப கருப்பாக இருந்தால் அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு காமிச்சோம். அதே மாதிரி முதல்ல உதட்டை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நாம் இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது கண்டிப்பாக நம்முடைய உதட்டோட கலர் சேஞ்ச் ஆகும், இன்னும் அதிகமாக கருப்பாகாமல் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் லிப்ஸ்டிக் போடுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கும் நாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். ஒரு தடவை லிப்ஸ்டிக் போட்டாங்கன்னா குழந்தைங்க திரும்ப திரும்ப கேட்பாங்க. அவங்களுக்கு நம்ம கடையிலேருந்து வாங்கி கொடுக்குற அந்த லிப்ஸ்டிக் போடும்போது அதை அவங்க அப்படியே முழுங்கி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளடைவில் அவங்களோட லிப்ஸும் ரொம்ப கருத்து போயிடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுருக்கும் போது நாமளும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கூட இதை போட்டு விடலாம் தாராளமாக. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கடையிலேருந்து வாங்கின லிப்ஸ்டிக்கோட கலர் கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். நம்மளுடைய எச்சில் பட்டா கூட போயிடும். ஆனால் இதை போட்டுட்டு நீங்கள் தூங்கி கூட எழும்பி பாருங்கள், அந்த கலர் அப்படியே இருக்கும். மறுநாள் காலையில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்ககிட்டே கேட்பாங்க, லிப்ஸ்டிக் போட்டிங்களா அப்படின்னு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.